நம்ம உடம்புல இருக்கிற மருந்து, அது என்னங்க மருந்து அப்படின்னா சொல்லுவாங்கள்ல, இல்லைங்க இதை வசியப்படுத்திட்டாங்க, நமக்கு தெரியாமல் ஏதோ சாப்பிட கொடுத்துட்டாங்க, அப்போ இருந்து உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது, நான் நானா இல்லை. அது மாதிரி ஒரு சில பேர் அவங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். அந்த குழப்பங்களை தீர்க்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த எளிய முறை. நம்ம வீட்டிலேயேவும் நாம் நம்ம உடலில் மருந்து இருக்கா இல்லையா அப்படின்னு நாம் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் இன்றைக்கி அன்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, முருங்கை, இந்த முருங்கைக்கீரை சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த முருங்கைக்கீரை, இந்த முருங்கையில் ஒரு அபரிவிதமான சக்தி இருக்குது. எது மாதிரியான சக்தி அப்படின்னா, இந்த முருங்கையானது நம்மளுடைய உடலில் அப்படி ஏதாவது ஒரு எதிர்மறை சக்திகள், ஒரு வசிய மருந்து எது இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கா இல்லையா அப்படின்னு காட்டி கொடுத்துருக்குன்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதை தான் நான் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, இதை எப்படி எப்படி பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறது. சரி, முதல்ல இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த முருங்கைக்கீரை நீங்கள் பார்க்குறீங்களா, அது மாதிரி பிடுங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொழுந்தா நல்லா உருவி வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம்தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் நல்லா உருவி வச்சுக்கிறணும். இதை உருவி வச்சுட்டு அதிகாலையில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த முருங்கை இலையை நம்ம கையால் நசுக்கி அந்த சாறை இந்த வலது கையில் வலது கையில் அந்த சாறை நாம் விடும்போது, அந்த சாறு எப்படின்னா அதிகாலையிலேருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாமல் அந்த சாறு யாருக்கு மருந்து இருக்குன்னு நாம் நினைக்கிறோமோ இல்லை அப்படின்னு அது யார் அந்த இலையை கசக்குறாங்களோ அவங்களுமே வந்து தண்ணி படக்கூடாது, கையில் தண்ணி படக்கூடாது. அதிகாலையில் எழுந்து அன்ன ஆதாரம் எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. முக்கியமானது கையில் தண்ணி படக்கூடாது, அது ஒன்று தான். சரிங்க, இப்போ இருக்குது, நாம் அதை பரிசோதிக்கணும். அப்படி நாம் என்ன பண்ணணும், எப்பயும் போல் நம்மளுடைய குலதெய்வத்தை பரிபூரணமாக நம்ம நினச்சி, ஐயா இது இருந்தால் காட்டி கொடு, இந்த மூலிகையில் காட்டி கொடு, இதை இதிலேருந்து நாங்கள் எங்களை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தெய்வத்தை வேண்டிக்கிட்டு காலையில் இது மாதிரி முருங்கைக்கீரை அழகாக அதை பிடுங்கி இதை அழகாக உருவி வச்சு நம்ம என்ன பண்ணணும், அந்த இரண்டு பேர் எந்த கையில் நம்ம பார்க்க போகிறோமோ அந்த கையையும், அதே சமயம் எந்த கையால் அவங்க இதை கசக்குறாங்களோ அந்த கையும் தண்ணீர் படாமல் அன்ன ஆகாரம் எடுக்காமல் விடியற் காலையில் இதை செய்யணும். இதை எடுத்து கையில் கையில் புளியணும். எப்படி அப்படின்னா, இதே மாதிரி எடுத்து வச்சு இந்த கையில் இதை நல்லா கசக்கணும், நல்லா கசக்கணும். எந்த அளவு கசக்கிறோமோ அந்த அளவு நமக்கு அந்த நீரானது வரும். இதை கசக்கிறதுல தான் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, அதனுடைய சாறு இருக்குல்ல, அந்த சாறை நாம் கையில் விடும்போது தான் அந்த சாறு நல்லா உறைஞ்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏதோ மருந்து உடலில் ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒன்று இருக்குது, அதை நாம் சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அது உரையலை, வெறும் தண்ணீராக தான் இருக்குது அப்படின்னா நாம் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து நாம் நாம் இதே மாதிரி அந்த கையில் அந்த சாறை நல்லா அப்படி ஊற்றணும், நல்லா ஊற்றணும். நல்லா கையை நல்லா விரித்து வச்சுக்கணும். அந்த இது கீழே சிந்தாமல் கீழே சிந்தாமல் நல்லா இதை நல்லா இதே மாதிரி நல்லா புழிஞ்சு இதை ஒரு ஒரு நிமிடம் நம்ம நல்லா கையில் அழகாக நம்ம வச்சுக்கிறணும். இதில் என்ன அப்படின்னா ஒரு நிமிடத்துலேருந்து அஞ்சு நிமிடம் இதை வந்து நாம் கையில் வைக்கும்போது நமக்கு இது ஒரு மாதிரி தெரிஞ்சு நல்லா கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல ஏதோ வந்து ஏதோ ஒரு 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 எதிர்மறை சக்தி, ஒரு வசிய மருந்து கூட இருக்குது அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். ஆனால் இல்லை இது அப்படியே தண்ணி போல் இருக்குது அப்படின்னா நம்ம உடம்பு நல்லா இருக்குது அப்படிங்கிற நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைங்க ஒரு சில போதை வஸ்துக்கள் எடுக்கிறாங்க, புகை, குடி, போதை அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடம்புல இது மாதிரி இருக்குல்லங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது மாதிரி இருந்தாலும் இதை காட்டி கொடுக்கும். ஆனால் இருந்தாலும் இதை நல்ல விதமாகவே எடுப்போமே, அப்படியே இருந்தாலும் அது உடலுக்கு ஆபத்து தானே, அதை நாம் எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நாம் சரி பண்ணிக்கலாம்ல. அதனால தான் இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இப்போ இதே மாதிரி அதிகாலையில் இதே மாதிரி கையில் நான் மறுபடியும் சொல்கிறேன், நமக்கு தேவையானது முருங்கை, அதில் நல்லா ஒரு கொழுந்து, அதே சமயம் நல்லா அதை கசக்கி நம்ம எந்த கையில் நம்ம அதை ஊற்றுறோமோ அதை அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சதுக்கப்புறம் அதை நம்ம கீழே ஊற்றணும். இப்போ இவங்க இதை கீழே ஊற்றும்போது கீழே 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 அப்படியே ஊற்றும்போது அந்த கையில் எதுவுமே இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை அப்படின்னா பார்த்தீங்களா, இதில் எதுவுமே இல்லை. இப்போ இது வந்து இது இது இப்போ நான் இதை எடுக்கிறது அதிகாலை இல்லை, ஆனால் இருந்தாலும் நாம் அதிகாலையில் தான் அதை நம்ம எடுக்கணும். இது வந்து நம்ம சும்மா பரிசோதிக்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த உடலில் மருந்தானது மையானது எந்த ஒரு எதிர்மறை சக்திகள் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதில் கெட்டியாக எப்படி கெட்டியாக ஒரு கேசரி மாதிரி அது உறைஞ்சு அப்படி கையில் நின்றுருந்துச்சு அப்படின்னா அதை நாம் உடம்புல ஏதோ ஒரு சில இருக்குது, அது இந்த மூலிகையானது காட்டி கொடுக்குது, இதை நம்ம உடனே நம்ம சரி பண்ணணும், இல்லை உறிஞ்சி எடுக்கணும், இல்லை அப்படின்னா மருத்துவரை போய் பார்க்கணும். நமக்கு அதிகமான ஒரு நிறைய ஒரு பித்தம் உடம்புக்கு தேவையானது இது மாதிரி தேவையில்லாத நிறையா இருந்துச்சு அப்படின்னா நாம் இது இருக்குது, இதை நாம் சரி பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எளிய முறையை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த எளிய முறையை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்கிறேன், இதை எடுக்கிற கையும் அதே சமயம் யாருக்கு மருந்து இருக்குன்னு நினச்சி ஊற்றுறோமோ அவங்க கை தண்ணி படக்கூடாது. அதே சமயம் அவங்க அன்ன ஆகாரம் சாப்பிடாம அதிகாலையில் இதை செஞ்சோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஏதாவது மருந்து இருக்கா இல்லையான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்கிறதுக்காக இன்றைக்கி நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.